Sri Sai Born Baby Collection சென்னையிலேருந்து பிறந்த பெண் குழந்தைங்களுக்கான ஸ்பெஷலான சேனலுங்க நம்மளுடையது. பாரம்பரிய பாவாடை சட்டை பிறந்த பெண் குழந்தைங்களுக்கு நம்ம சென்னையில் தயார் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு dress ஸை பற்றி தெளிவாக தெரியணுன்றதுனால தான் எங்களுக்கு முடிஞ்ச வரை தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் தெளிவாக வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். Dress உங்களுக்கு தெளிவாக தெரியுதா அப்படின்றத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Cold Sholder மாடலில் ரொம்ப யூனிக்கான பார்ன் பேபி கலெக்ஷன் தான் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. பிறந்த பெண் குழந்தைங்களுக்கு ஓப்பன் ஸ்லீவ் வச்சு போட்டோம்னா எவ்வளோ அழகாக இருக்கும்ன்றது சொல்லவே வேணாம். குழந்தை மாதிரியே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும் பெண் குழந்தைங்களுக்கு. நிறைய டிசைன்ஸ் மாடலில் ரொம்ப யூனிக்காக நம்ம கஸ்டமைஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஃபுல் லைனிங்கோட வித் டிசைனிங் ஒர்க்கோட ரொம்ப கேரிங்காக இதை நாங்கள் பார்த்து பார்த்து தயார் பண்ணிகிட்ருக்கோம் பிறந்த பெண் குழந்தைங்களுக்கு. நம்மளோட dress எல்லாமே அவுட்ஃபிட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கே ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா பாப்பா dress ஸும் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you all.